மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் குறைக்க மலர் மருந்துகள், Bach flower remedies மிகவும் உதவியாக இருக்கும். இவை உடல் மனம் சமநிலையை தரும் இயற்கை மருத்துவம். ஸ்ட்ரெஸ்க்கான முக்கியமான flower remedies. 1. Rescue remedy. உடனடி மன அழுத்தம், பதட்டம், நெருக்கடி நேரங்களில் உடனடி அமைதி தரும். எக்ஸாமில், பயணத்தில், திடீர் அவசரங்களில் உபயோகிக்கலாம். எளிதில் சினம் வரும், பொறுமையின்றி இருக்கும் போது மன அழுத்தத்தை குறைத்து அமைதி தரும். சிறிய ரகசியம், Rescue Remedy தான் ஸ்ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் எய்ட் போல எங்கேயும் எடுத்துச் செல்ல வசதியாக இருக்கும். Tamil nature மலார் மருத்துவம். 9577228833.